Hi friends, welcome to Sheelas 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, இந்த சமையல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வெளியில் கிளம்பிட்டோம். கொலுசு மாற்ற போகிறோம். விருத்தாச்சலம் GRTயில் போயிட்டு நம்ம கொலுசு மாற்றிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் போயிட்டுருக்கேன். வாங்க, நீங்களும் என்னோட வாங்க. அங்கே என்னென்ன டிசைன் இருக்குது, என்ன மாடல் இருக்குது, எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றதுல நம்மளும் பார்த்துட்டு வந்துடலாம்.
என்ன பண்ணி
GRT வந்தாச்சு. உள்ளே போயிட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம கொலுசெல்லாம் செலக்ட் பண்ணலாம். GRT வந்தாச்சு. பாருங்க மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாடல் சூப்பராக இருக்குது. இது ஒரு மாடல்.
இது வேறு தருவீங்களா?
என்ன சார்?
இது வேறு ஆப்ஷன்.
ஆ, ஆமாம் சார். மாதம் மாதம் பணம் கட்டுற மாதிரி நகைச்சீட்டு ஜாயின் பண்ணுற மாதிரினா
இது ஒரு மாடல். இது ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்றுக்குள்ளே ஒன்றா பின்னி வச்ச மாதிரி அழகாக இருக்குது பாருங்க.
மாதம் மாதம் பணம் கட்டுற மாதிரி நகைச்சீட்டு ஏதாவது சேர்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இதில் ஏதாவது கிஃப்ட் மாதிரி வரும் சார்.
இதுக்கு வாங்குறதுக்கு
அதுக்கு வாங்குறது சேவிங்ஸ் சேதாரம் இல்லை.
முன்னாடி அந்த இது
இது ஜலங்க மாதிரி நல்ல செயின் மாடல் சூப்பராக இருக்குது.
அது ஆடி ஆஃபர் ஏதாவது போட்டிருப்பாங்க. ஆடி மாதத்துல தான் அது வரும்.
இப்போ போட்டிங்கன்னா அடுத்த நியூ இயருக்கு ஏதாவது ஆஃபர் போடுறோம்ல, அப்போ யூஸ் ஆகும். என்ன?
பத்தரையா?
10.5.
இது ஒரு மாடல். இது அழகாக இருக்குது. இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. செய்கூலி சேதாரம்லாம் இல்லைல்ல வெள்ளிக்கு?
கொலுசு மெட்டி யாருனாலும் எதுவுமே கிடையாது.
இங்கே மட்டும்தான்.
மெட்டிக்கும் கிடையாதா? செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது. அப்படியே அதில் உள்ள ரேட்டு அப்படியே இருக்கு.
ரைட் அண்ட் ரைட்டு வரி வரும் 3% GST.
Okay.
எத்தனை பர்சன்ட்டு
3%, 100க்கு 3 ரூபா. ஸ்கீம்லாம் போடலாம்ல சார்?
போடலாம் போடலாம். ஏற்கனவே போட்டு தான் இருக்கு நிறையா.
ஆ, இல்லை, இது வந்தங்காட்டிங்களா?
கொலுசு வாங்கிட்டு வந்தாச்சு. நான் இப்போ பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு என்ன டிசைன் வாங்கியிருக்கேன் அப்படின்னுட்டு.
இதுதான் நான் வாங்கின கொலுசோட டிசைன். நல்லா ஒரு சின்ன சின்ன பெட்டல் மாதிரி இருக்குது, நடுவில் கலர் ஸ்டோன் வச்சுருக்கு, கலர் கொடுத்துருக்காங்க. அது வந்து எனாமல் கலர். இதுதான் நான் செலக்ட் பண்ண கொலுசு. நல்லா பட்டையாக நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, அதனால் இதை நான் செலக்ட் பண்ணேன். இதோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 152 கிராம் இருந்துச்சு. இது நல்லா இருந்தது. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. முன்னாடி போட்டிருந்தது கொஞ்சம் மெலிசாக இருந்ததால் டக்குன்னு அருந்துருச்சு. அதனால் கொஞ்சம் திக்காக பார்த்து வாங்கியிருக்கேன். இந்த இடம் திக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அருந்து போகாது. அதனால் இது மாதிரி பார்த்து வாங்கியிருக்கேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.